வணக்கம் and welcome back to Mullai கிச்சனுங்க. இன்றைக்கி டயட் வித் ஹெல்த்தி recipe தான் பார்க்க போகிறோம். இப்போ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து டயட்டில் இருக்கிறவங்களும் சரி, டயட்டில் இருக்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி, அடுத்த நாள் கிரேவிங்ஸில் எதையாவது ஒன்று சாப்பிட்ருவோம், ஃபுட்டு சாப்பிட்ருவோம். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணுன்றதுக்கோசரம் முன்ன நாள் நைட்டே உஷாராக நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு கிளாஸ் சிகப்பு கடலையோ இல்லை வெள்ளைக்கடலை இல்லை பட்டாணி பச்சை பயிறு அந்த மாதிரி ஏதாவது ஒரு பயிர் ஒன்று ஊற வச்சிட்டோம்னா அடுத்த நாள் நமக்கு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இந்த சிகப்பு கடலையை நல்லா கழுவி ஊற வச்சுட்டு அடுத்த நாள் களைஞ்சி குக்கரில் வந்து ஒரு 5-6 விசில் விட்டு நான் எடுத்திருக்கேன். இது வந்து பாருங்கள், இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணால் நல்லா அந்த மாதிரி அழுந்த வரணும். அந்தளவுக்கு வேகும்பொழுது இந்த கடலை சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே நான் மலாட்டை பயிர் கடலக்கொட்டைன்னு சொல்லுவாங்க, அதையும் நான் வந்து ஒரு 2 பிடி ஊற வச்சு அதையும் வேக வச்சு எடுத்துக்கிறேன். இது தனியாக வச்சுக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா நான் மாங்காய் ஒரு பீஸ் கட் பண்ணி சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சிறிதளவு கொத்தமல்லி தழையாக எடுத்துக்கணும், குச்சியாக எடுக்கக்கூடாது. கேரட் ஒரு பீஸ் சின்னதாக, சின்ன வெங்காயம் அல்லது பெரிய வெங்காயம் கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு சின்ன ஒரு பிடி அளவுன்னு வச்சுக்கோங்களேன். சின்ன வெங்காயம்னா ரொம்ப நல்லது. வெள்ளரிக்காய் ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் வந்து துருவனது அது ஒரு பிடி, ஒரு 2-3 ஸ்பூன் வச்சுக்கோங்க. இது வந்து தேங்காய் வந்து சமைக்காமல் சாப்பிடும் பொழுது குட் கொலஸ்ட்ரால், அதனால் அதையும் நான் எடுத்திருக்கேன். இது எல்லாமே அந்த வேக வச்ச சிகப்பு கடலை உப்பு போட்டு வேக வச்சுருக்கோங்க. அதில் வந்து நம்ம தேவை இது எல்லாமே நம்ம போட்டு கலந்துக்கலாம். அதில் வந்து நம்ம உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு நம்ம உப்புத்தூள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். பெப்பர் தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். லெமன் சாறு அதே மாதிரி ஒரு அரை லெமன் பிழிஞ்சு அதையும் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே நம்ம இதில் போட்டு இப்போ கலக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் சிகப்பு கடலை எல்லாமே சேர்த்துட்டேன். இதுக்கு தேவையான உப்புத்தூள் காரமும் சேர்த்திடலாம். இந்த அளவு நம்ம இப்படி இந்த மாதிரி காரம் இதெல்லாம் சேர்த்து நம்ம டேஸ்ட்டாக லெமன்லாம் பிழிஞ்சு சாப்பிடும்பொழுது நமக்கு வேறு ஏதாவது சாப்பிட்ணுன்னே தோணாது. நம்ம ஃபுட்டு எதாவது சாப்பிடாம நம்ம வந்து டயட்டில் இருக்கணும்னு நினைக்கிற அன்றைக்கி தான் ரொம்பவும் பசி எடுக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம இது மாதிரி எடுத்துக்கும் பொழுது நமக்கு வயிறு நல்லா ஃபில்லிங் ஆகிடும். நமக்கு ப்ரோட்டீனுக்கு ப்ரோட்டீனும் கிடைக்கும். கேரட்டில் இருக்கிற விட்டமின், சின்ன வெங்காயத்தில் இருக்கிற சத்து, இந்த வெள்ளரிக்காய், மாங்காய், கடலக்கொட்டை இதெல்லாம் நம்ம சேர்த்து சாப்பிடும்பொழுது சூப்பரான சுவையாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.